ஊதா கலர் ரிப்பன் பாடல் மூலம் ஒட்டுமொத்த தமிழக இளைஞர்களின் மனதில் இடம் பிடித்தவர் நடிகை ஸ்ரீதிவ்யா. குழந்தை நட்சத்திரமாக நடித்துக் கொண்டிருந்த இவர் சிவகார்த்திகேயனின் varuthapadatha valibar sangam படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். இதன் பின் தொடர்ந்து படங்களில் நடித்து வருகிறார். ஈட்டி, ஜீவா, காக்கி சட்டை ஆகிய படங்களில் நடித்து வந்த நடிகை ஸ்ரீதிவ்யாவிற்கு திடீரென பட வாய்ப்புகள் குறைய துவங்கிய ஒரு கட்டத்தில் பட வாய்ப்புகள் வரவே இல்லாமல் போனது. இதற்கு காரணம் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன் இமான் அண்ணாச்சியின் வீட்டு கிரகப்பிரவேசத்தில் அதிகமாக மது அருந்திவிட்டு மோசமாக ஆட்டம் போட்டாராம் ஸ்ரீதிவ்யா. அங்கிருந்தவர்கள் கூறியும் கேட்காமல் தொடர்ந்து ஆட்டம் போட்டுள்ளார். இதன் பின் போதை தெளிய வைத்து அவரை வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதன் பின் தான் இந்த நடிகை ஸ்ரீதிவ்யாவிற்கு பட வாய்ப்புகள் குறைய துவங்கியதால் தகவல் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில குடிபோதை சர்ச்சையினால் தனக்கு பட வாய்ப்புகள் கிடைக்காமல் போய்விட்டதே என வருத்தத்தில் இருக்கும் ஸ்ரீதிவ்யா சபதம் ஒன்றை எடுத்துள்ளாராம். அதாவது தமிழ் சினிமாவில் விட்ட இடத்தை பிடித்து முன்னணி நடிகையாக மாறிய பிறகுதான் திருமணம் செய்து கொள்வேன் என சபதம் எடுத்துள்ளாராம். அதுவரை திருமணம் என்ற பேச்சுக்கு இடமில்லை என உறுதியாக இருக்கிறாராம் ஸ்ரீதிவ்யா. பொறுத்திருந்து பார்ப்போம் மீண்டும் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக ஸ்ரீதிவ்யா வலம் வருகிறாரா இல்லையா என்று. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.